அடுத்தது சமக்கிருதம் எவ்வளவு நேரம் ஓதப்பட்டதோ அவ்வளவு நேரத்துக்கு தமிழிலும் ஓதப்பட இருக்க வேண்டும். அது அங்க ஓதப்படவில்லை. முறையாக தமிழ் பண் அந்த பண்ல அந்த ராகத்துல ஓதப்பட்டிருக்க வேண்டும், அதுவும் இல்லை.
ஓகே.
அது வந்து சில மணி துளிகள் நடந்ததே தவிர மத்ததெல்லாம் இன்னிசை கச்சேரியாக நடந்தது.
ஓகே.
இதாச்சுதா. அப்புறம் குடமுழுக்கு மேல கலையத்துல ஊத்துறாங்களே, அப்ப வந்து என்ன நடக்குதுன்னா சமக்கிருதத்துல அவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமா.
அவருக்கு ஒலி வாங்கி கிடையாது, மைக்கு கிடையாது.
ஆமா.
சமஸ்கிருதத்துல வந்து அந்த காணொலி எல்லாம் ஊத்துனது பாத்தீங்கன்னா அவர் முணு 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 முணுட்டு மந்திரம் ஓதிக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் சமஸ்கிருதத்துல ஓதுறாரு. இங்க வெளியே என்ன நடக்குது, அரோகரா அரோகரான்ட்டு பத்தி பாடல்கள் நடக்கின்றதே தவிர தமிழ் மந்திரங்கள் அங்க ஓதப்படவில்லை.
ஆ.
அது கீழே இருந்து யாரோ மைக்கில ஓடுறாங்க.
அரோகராங்கிறது மந்திரம் இல்லன்றீங்களா?
நான் பழனி முருகனுக்கு அரோகரா, அவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இது வந்து பத்தி முழக்கங்கள் இருக்குது, தேவைதான்.
ஓகே.
பத்தி முழக்கங்கள் வந்து வேற எங்கேயோ ஒலி வாங்கிய வச்சிருக்காங்களே தவிர கலசத்துக்கு முன்னாடி இல்ல, கோபுரத்துக்கு மேல இல்ல. அதுவுமே பன்னிரு திருமுறைகள் ஓதப்பட்டதானா, மந்திரங்கள் ஓதப்பட்டதானா, பத்தி எழுச்சி பத்தி பாடல்கள் பாடப்பட்டதே தவிர அங்க மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லை.
ம், ம்.